காவிரி ஆறு என்பது அழிம்பின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய இருபத்தி எட்டு ஒன்பது மாவட்டங்களுடைய குடிநீர் தேவைக்கும் இருபத்தி ஒரு மாவட்ட விவசாயிகளின் தேவைக்கும் காவிரி ஆறு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காவிரி ஆற்றில் ஐந்து ஆண்டுகள் ஆய்வு செய்த ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகளும் ஐஐடி பேராசிரியர்களும் கொடுத்த ரிப்போர்ட் என்பது காவிரி ஆற்றில் தொடர்ந்து பயன்படுத்தினால் புற்றுநோய், மலட்டுத்தன்மை, தோல் நோய் உட்பட எண்ணற்ற நோய்கள் ஏற்படும் என்ற அறிக்கையை ஐஐடி கொடுத்துள்ளது. அப்படிப்பட்ட நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜை நாங்கள் அமல்படுத்தி விட்டோம் என்று அன்றைய அதிமுகவினுடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் கருப்பண்ணன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்து இன்று வரை காவிரி ஆற்றில் கலக்கக்கூடிய சாயப்பட்டறைகளில் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் இல்லாத நிலை இருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் இருக்கக்கூடிய சாயப்பட்டறைகளில் சிடிஓ என்று சொல்லக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் இசைவாணை இரண்டாயிரத்தி பதினாறிலேயே பெரும்பாலான கம்பெனிகளுக்கு முடிந்துவிட்டது. அந்த இசைவாணை இல்லாமலேயே சட்டவிரோதமாக சாயப்பட்டறைகள் இயங்கி வருகிறது. இந்த கரையில் ஏற்கனவே அமைச்சராக இருந்த தங்கமணி, காவிரியினுடைய தென்புற கரையில் அமைச்சராக இருந்த கருப்பண்ணன், இப்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி இருக்கிறார். நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்வி, இந்த அமைச்சர்கள் காவிரி தண்ணீர் தேக்கி வைக்கக்கூடிய தடுப்பணையில் சென்று ஒரு நாள் குளிப்பதற்கு இவர்களால் முடியுமா? செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் ஈரோட்டிலே ஆத்மா சுடுகாடு இருக்கிறது. ஆத்மா சுடுகாட்டில் பிணத்தை எரித்துவிட்டு யாரும் காவிரி ஆற்றில் தன்னுடைய காலை கூட வைப்பதில்லை என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவலம். நாடு முழுக்க இந்த தண்ணீரை குடித்து அத்தனை பேரும் மலட்டுத்தன்மை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஈரோடு ஏற்கனவே புற்றுநோய் மாவட்டம் என்ற பெயர் மட்டும் பெற்றது மட்டுமல்ல, இப்பொழுது மலட்டுத்தன்மை மாவட்டம் என்ற பெயரை ஈரோடும் நாமக்கல்லும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரோட்டிலிருந்து நாமக்கல்லிலிருந்து கோவை செல்லக்கூடிய பேருந்துகளில் சரிபாதி பேர் கோவை மருத்துவமனையை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற அவலம் இருக்கிறது. எனவே இந்த சாயப்பட்டறையினுடைய பிரச்சனை என்பது ஏதோ ஆற்றில் கலவையை கலக்கிறார்கள், இது சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது, நீரை மாசுபடுத்துகிறது மட்டுமல்ல, இதை குடிக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இதை குடிக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் புற்றுநோயையும் மலட்டுத்தன்மையையும் அவர்களை அறியாமல் அரசு பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த அவலத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைக்காக இன்று குமாரபாளையத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான உடனடி முடிவை எடுத்து அனைத்து சாயச்சாலைகளும் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜை அமல்படுத்தாவிட்டால் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று எச்சரிக்கை தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.